அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்துல முக்கியமா நாம பார்க்க வேண்டிய விஷயம் லக்னாதிபதியுடைய நிலைமை. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியோட நிலைமை, அதற்கடுத்து ஐந்தாம் அதிபதியோட நிலைமை, அதற்கடுத்து ஒன்பதாம் அதிபதியோட நிலைமை. ஒரு ஜாதகத்துல அடிப்படையில பாதிக்கப்படாம இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மூன்று விஷயங்கள். லக்னாதிபதி கிடக்கூடாது, ஐந்தாம் அதிபதி கிடக்கூடாது, மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி கிடக்கூடாது. 1, 5, 9 இந்த திரிகோணாதிபதிகள் ஒரு ஜாதகத்தில் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். ஒரு ஜாதகத்துல எல்லாமே சூப்பரா இருக்கு, லக்னாதிபதி சூப்பரா இருக்காரு, ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்காரு, ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்காரு அப்படின்னா இது முதல் தரமான ஜாதகம். சூப்பர்னா எப்படி அப்படின்னா 1, 5, 9 இந்த மூன்று அதிபதிகளுமே நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ திரிசூன்யமாகவோ பாதகத்திலோ 6, 8, 12லயோ மறையாம வலுவா இருக்கிறது தான் பலம் வாய்ந்த அமைப்பு. அதற்கடுத்து பார்க்கறது இந்த பாவாதிபதிகள் ஆட்சியா இருக்காங்களா, உச்சமா இருக்காங்களா, மூல திரிகோணமா இருக்காங்களா அப்படிங்கிறது அது ஒரு பலன். அதற்கடுத்து இந்த பாவாதிபதிகளுக்கு வீடு கொடுத்தவர்கள் அவர்களும் பலமா இருக்கணும். அதற்கடுத்து இந்த பாவாதிபதிகளுக்கு சாரம் கொடுத்தவர்கள் அவர்களும் பலமா இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தா அது உண்மையிலேயே பிரமாதமான ஜாதகம். எப்படி அப்படின்னா 1, 5, 9 இந்த மூன்று பாவாதிபதிகளும் நல்லா இருக்காங்க, எந்த விதத்திலும் கெட்டு போகல. 1, 5, 9 இந்த அதிபதிகளுக்கு வீடு கொடுத்தவரும் நல்லா இருக்காங்க, அவங்களும் கெட்டு போகல. அடுத்து மூணாவது கேட்டகரி 1, 5, 9 இந்த பாவாதிபதிகளுக்கு சாரம் கொடுத்தவர்களும் கெட்டு போகல. ஒரு ஜாதகத்துல இந்த மூணு கான்செப்டுமே மிக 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 வலிமையா இருந்துட்டா அது உண்மையிலேயே பிரமாதமான ஜாதகம், கஷ்டப்படாத ஜாதகம் அப்படிங்கிறது இதுதான். வேலைக்கே போக மாட்டாங்க, சொத்து இருக்கும், வசதியாக வாழ்வாங்க. அந்த பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம், முன்னோர்களுடைய சேர்த்து வச்ச சொத்து, முன்னோர்கள் சேர்த்து வைத்த பேரு புகழ், இதெல்லாம் இவங்களை காப்பாற்றும். இது வந்து உண்மையிலே வந்து ஒரு பிரமாதமான ஜாதக அமைப்பு. எல்லாத்துக்கும் இப்படி அமையுமானா கண்டிப்பா எல்லாத்துக்கும் அப்படி அமையாது. அவர்கள் முன்னோர்கள் எந்த அளவுக்கு நல்வினை தீவினை செய்திருக்கிறார்களோ அதை பொறுத்து இந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் அமையும். அப்ப எப்பயுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது, பூர்வ புண்ணியமும் ஒரு ஜாதகத்தை காப்பாற்றும், பாக்கியமும் ஒரு ஜாதகத்தை காப்பாற்றும். இத மூணு கேட்டகரியில 1, 5, 9 இந்த மூணு கேட்டகரியில எத்தனை கேட்டகரி நல்லா இருக்கோ, இந்த மூன்று பாவாதிபதி நல்லா இருந்தா சூப்பர், இடம் கொடுத்தவர் நல்லா இருந்தா சூப்பர், சாரம் கொடுத்தவர் நல்லா இருந்தா அதி சூப்பர். இந்த மூணுமே பிரமாதமா இருந்துட்டா அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜாதகம். இந்த மூணு கேட்டகரியில ஏதாவது ரெண்டு நல்லா இருந்து ரெண்டு கெட்டு போச்சுன்னா அது ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி ஓட்டிக்கும். மூணுமே கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜாதகம் எந்த விதத்திலும் ஜெயிக்கிறதுங்கிறது யோசிக்க வைக்கக்கூடிய கேள்வி.
இது என்னடா இப்படி சொல்றமேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை வந்து ஒண்ணு பாக்கியம் காப்பாற்றணும், இல்லாட்டி பூர்வ புண்ணியம் காப்பாற்றணும். சரி, ரெண்டுமே கெட்டு போச்சு. லக்னாதிபதி நல்லா இருக்காரு அப்படின்னா ஓரளவுக்கு தாங்கி பிடிப்பார். லக்னாதிபதி மிக மிக வலுவையா இருந்தா ஓரளவுக்கு போராட்டத்தோட சர்வைவ் பண்ற அளவுக்கு திறனை கொடுக்குமே தவிர ஜெயிக்க வைக்குமான்னு கேட்டா அதுவும் யோசிக்கக்கூடிய கேள்வி. ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் மட்டுமே வெற்றிக்கு காரணம் அல்ல, திறமை மட்டுமே வெற்றிக்கு காரணம் அல்ல. அதிர்ஷ்டமும் திறமையும் எந்த புள்ளியில் சேர்ந்து ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணுகிறதோ அதுதான் சிறப்பு. அப்போ 1, 5, 9 அப்படிங்கிற திரிகோணங்கள் ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாது. பாவாதிபதிகள் கிடக்கூடாது, சாராதிபதிகள் கிடக்கூடாது. இப்படியப்பட்ட ஜாதகம் வாய்க்கப்பட்டவர்கள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள் தான். அது எல்லாத்துக்கும் அமையுமான்னு கேட்டா எல்லாத்துக்கும் அமையாது. இந்த 3 கேட்டகரியில எத்தனை கேட்டகரி நல்லா இருக்கோ அத்தனை கேட்டகரியை பொறுத்து தான் ஜாதகருடைய வாழ்வாதாரம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஒரு மனிதன் வந்து யாருக்கும் கெடுதல் நினைக்காம, யாருக்கும் தீங்கு நினைக்காம தன்னால் இயன்ற அளவு உதவிகள் செய்து எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்தால் இவர்கள் வாழ்வு நல்லா இருக்கும், இவர்களுக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறைகள் நல்லா இருக்கும். எப்பொழுதுமே முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினை அவங்க ஜெனரேஷனுக்கே டிராவல் ஆகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. கான்செப்ட் நமக்கு தெரியுது. நல்லது நினைச்சா நல்லது நடக்கும்னு தெரியுது. அப்ப நல்லதாவே நினைச்சிட்டு போவோம். நீங்க நினைக்கக்கூடிய நல்லது, செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை மட்டுமல்ல உங்கள் தலைமுறையையே தாங்கி பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த தலைமுறையே தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்கள் தான் பூர்வ புண்ணியமும் பாக்கியமும். இந்த பாவங்கள் நல்லா இருந்தா நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.